ஆசிரியர் தேர்வு வாரியம். ஆசிரியர் தேர்வு வாரியம் மூலமாக TNSET examination UGC வழிகாட்டு நெறிமுறையின்படி மனோன்மணியம் சுந்தரனார் யூனிவர்சிட்டியிலேருந்து டேரெக்டாகவே டீச்சர் ரெக்ரூட்மெண்ட் போர்டு நடத்த ஆரம்பித்தாங்க. ஸோ இதுக்கான எக்ஸாம் மார்ச் 6, 7, 8, 9 இந்த தேதியில் ஏற்கனவே நடக்குங்கிறத ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க. அந்த சொன்ன தேதிகளில் சரியாக அந்த எக்ஸாம் நடந்து முடிஞ்சு கரெக்டாக முடிஞ்ச எக்ஸாம்லேருந்து 4 நாள் கழித்து டேரெக்டாகவே அதுக்கான ஆன்சர் கீ டென்டேட்டிவாக கொடுத்துருந்தாங்க. கொடுத்தது மட்டும் இல்லாமல் அதில் நிறைய குளறுபடிகள் இருக்குது, 50 கொஷின் தப்பு அப்படி இப்படின்ட்டு நிறைய பிரச்சனைகளும் எழுந்துச்சு. ஏன்னா அப்ஜெக்ஷன் ட்ராக்கருக்கு வந்து டைம் கொடுத்துருந்தாங்க ஒரு 3 நாள் 4 நாள். இந்த அப்ஜெக்ஷன் ட்ராக்கரில் பார்த்தீங்கன்னா மோஸ்ட் ஆஃப் the time வந்து அதில் வந்து பெரிய குறைபாடுகள் இருக்குங்கிறத வந்து நிறைய பேர் வந்து டேட் எக்ஸ்டென்ஷன் பண்ணுறதுக்கோ இல்லை அப்ஜெக்ஷன் ட்ராக்கர் கொடுத்து ஆன்சர் கீ தப்புங்கிறதுக்கோ நிறைய பேர் வந்து குயிக்காக கொடுத்துருந்தாங்க. இதோட டைமிங்கில் என்ன ஆச்சுன்னா ஆக்சுவல் ப்ராப்ளம் பார்த்திங்கன்னா அதே மாதிரி வந்து அதில் நிறைய பிரச்சனைகள் இருக்குங்கிறதையும் டேரெக்டாக பார்க்க ஆரம்பித்தாங்க. அப்ஜெக்ஷன் ட்ராக்கரை பொறுத்தளவு பார்த்திங்கன்னா நிறைய பெருசாக பாதிச்சப்பட்ட சப்ஜெக்ட்ஸ்ன்னு பார்த்திங்கன்னா காமர்ஸ் டிபார்ட்மெண்ட் பெருசாக பாதிச்சு. ஆக்சுவலாக அதுக்கு காரணம் என்னென்னா மார்னிங் ஷிஃப்ட்டுக்கு உள்ளவங்களுக்கு ஆன்சர் கீ கொடுக்கும்போது பார்த்திங்கன்னா ஷிஃப்ட்டு 2க்கு உள்ள மதியம் நடந்த உள்ளவங்களுக்கு கீயும் மதியம் நடந்தவங்களுக்கு மார்னிங் ஷிஃப்ட்டில் உள்ள கீயும் கொடுத்தாங்க. இதனால் நிறைய பேர் வந்து கொஷின் தப்பு, இந்த எக்ஸாம் வந்து நிறையா தவறுகள் நடந்திருக்கு, இந்த மறுபடியும் எக்ஸாம் நடத்தணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எல்லோரும் வந்து டவுட்டாகவே இதை கேட்டுகிட்டு இருந்தாங்க. அதன்படி தான் இதில் மாறுனுச்சு. அதே மாதிரி கட் ஆஃப் இப்போ நிறைய பேர் செக் பண்ணியிருப்பாங்க. இதாவது நேற்றைய முன்தினம் பார்த்திங்கன்னா அதுக்கான அப்ஜெக்ஷன் ட்ராக்கர் நாங்கள் ஏற்கனவே கொடுத்த கொஷின்லாம் எல்லாத்தையும் நாங்கள் மாற்றிக்கிறோம், அதுக்கான டென்டேட்டிவ் கீ வந்து நாங்கள் மாற்றி சொல்கிறோம்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஸோ இந்த டென்டேட்டிவ் கீக்கு பொறுத்தளவு பார்த்திங்கன்னா இப்போ கொடுத்துருக்கிறது தான் ஃபைனல். இனிமேல் நீங்கள் ரெஸ்பான்ஸ் பண்ணுற சீட்டு உங்களுக்கு நீங்கள் ஏற்கனவே என்னென்னலாம் எக்ஸாம் கிளிக் பண்ணீங்களோ அதுக்கான ரெஸ்பான்ஸை நீங்கள் டேரெக்டாகவே நீங்கள் இப்போ டவுன்லோட் பண்ணிக்கலாம் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருந்தாங்க. இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறது பார்த்தீங்கன்னா நெட் எக்ஸாமினேஷனுக்கு ரிலேட்டடாக, அதாவது அப்போ வந்து கட் ஆஃப் வந்து அவங்க எப்படி கால்குலேட் பண்ணுறாங்க, அது ரிலேட்டடாக என்னென்ன இஷ்யூஸ் இருக்குது, அதை எப்படி வந்து ஷார்ட் லிஸ்ட் பண்ணுவாங்கன்னு ஏற்கனவே ஒரு வீடியோவில் போட்டிருக்கேன். அது இந்த வீடியோக்கு இந்த இருக்கிற லிங்க்கில் நான் போடுறேன், டேரெக்டாக நீங்கள் அதை கிளிக் பண்ணி பார்த்துக்குங்க. இந்த வீடியோட டைட்டில் இதுதான். இது வந்து இந்த வீடியோக்குள்ள நான் லிங்க்கில் போட்டிருக்கேன், அதை நீங்கள் டேரெக்டாக கிளிக் பண்ணி நீங்கள் இதில் உள்ள நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ இருக்கிற வீடியோ நம்ம நேற்று எஸ்டர்டே நம்ம போட்ட வீடியோவில் பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக நடந்த கொடுத்த நாங்கள் கீயை வந்து நாங்கள் மாற்றுறோம். அந்த மாற்றின கீக்கு வந்து நீங்கள் டேரெக்டாக எப்படி நீங்கள் அதை டவுன்லோட் பண்ணலாங்கிறத பார்த்துருக்காங்க. ஸோ நிறைய பேர் வந்து செட் எக்ஸாமினேஷனுக்கு வந்து கீயை நம்ம வந்து கட் ஆஃப் வந்து கீ வந்துருச்சு, அது இல்லாமல் வந்து ஆக்சுவல் ரெஸ்பான்ஸ் ஷீட்டும் வந்துருச்சு, இப்போ நம்ம எவ்வளோ தான் கட் ஆஃப் இருக்கும் அப்படின்னு எல்லாருக்கும் ஒரு டவுட் இருக்கும். அந்த டவுட்டை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். டேரெக்டாக இப்போ நீங்கள் வந்து உங்களோட ரெஸ்பான்ஸ் ஷீட்டு அதுக்குள்ளே உள்ளது எல்லா டீட்டெயிலும் இந்த இது வந்து ஏற்கனவே நான் வீடியோ போட்டிருக்கேன். அதை இந்த வீடியோக்குள்ளே நான் லிங்க்கில் போடுறேன், இதையும் நீங்கள் பார்த்துங்க. இப்போது இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறது என்னென்னா TNSET examination cut ஆஃப்க்கு. So cut off பொறுத்தல பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தை நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கணும். மொத்தமாக நடந்த எக்ஸாம் பார்த்தீங்கன்னா சயின்ஸ் எக்ஸாம் சயின்ஸுக்கு நடந்திருக்கு. அதில் வந்து பயோ சயின்ஸு, ஃபிசிக்கல் சயின்ஸுன்னு தனியாக நிறைய டிபார்ட்மெண்ட் இருக்குது. Physics, chemistry, biology, microbiology, botany, zoology, computer science, இது இல்லாமல் பயோடெக்னாலஜி தனியாக இருக்குது. இது மாதிரி வரிசையாக இருக்கிற சயின்ஸ் எக்ஸாமாக இருக்கட்டும், அது மாதிரி வந்து languages like Tamil, English, business administration, BCom, history, இது மாதிரியான டிபார்ட்மெண்ட்டும் ரெகுலராக இருக்குது. ஸோ ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டுக்கும் கட் ஆஃப்ங்கிறது மாற்றத்துக்கு உடைபடுது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியணும். ஏன்னா சில எக்ஸாம்ஸ் ரொம்ப ஈஸியாக இருந்துச்சுன்னா கட் ஆஃப் ரொம்ப ஹை லெவலில் இருக்கும். சில எக்ஸாம்ஸ் வந்து ரொம்ப டஃப்பாக இருந்துச்சுன்னா ஹை லெவல் உங்களுக்கான cut off, basic cut off வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். ஸோ இந்த ரெண்டு கேட்டகரியை வச்சு ஒரு விஷயத்தை நீங்கள் புரிஞ்சுக்கணும். செட் எக்ஸாமினேஷனை இந்த வீடியோவில் பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா செட் எக்ஸாமினேஷனுக்கு ஆக்சுவலாக எவ்வளோ ஒரு கட் ஆஃப், எந்த மாதிரியான வேரியேஷன் இருக்கும், இது உத்தேசமாக ஒரு ரேண்டமாக எல்லாரோடையும் எடுத்து கடந்த காலங்களில் வந்து செட் எக்ஸாமினேஷன் நடக்கும்போது எப்படி கட் ஆஃப் பிரித்தாங்க அப்படிங்கிறத வச்சும் அது மூலமாக அதை எப்படி வந்து கால்குலேட் பண்ணலாங்கிறதுக்காக தான் ஒரு உத்தேசமானது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். செட் எக்ஸாமினேஷனில் பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா முதல்ல கட் ஆஃப் எலிஜிபிலிட்டி கண்டிஷன்ஸ்னு ஒன்று இருக்குது. அதாவது வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒவ்வொரு பேப்பர், இப்போ ரெண்டு பேப்பர் எழுதுறீங்க, அந்த ரெண்டு பேப்பர்லேயும் பார்த்தீங்கன்னா எலிஜிபிலிட்டி க்ரிட்டீரியாவுக்குன்னு சொல்லிட்டு ஒரு மினிமம் குவாலிஃபிகேஷன் ஒன்று இருக்குது. அந்த மினிமம் எலிஜிபிலிட்டியை நீங்கள் எடுத்துடணும். ஸோ மினிமம் எலிஜிபிலிட்டி அப்படின்னா டிஆர்பி வந்து ஏற்கனவே டெட் எக்ஸாமினேஷன், பிஜிடிஆர்பி, மற்ற எக்ஸாமினேஷனுக்கு எல்லாத்துக்குமே வந்து பேசிக்காக சொல்லியிருக்கேன். ஆவரேஜாக பார்த்தீங்கன்னா ஒரு 40%. இப்போ 150 கொஷின்ஸ் எக்ஸாம் எழுதுகிற இந்த செட் எக்ஸாமினேஷனில் பார்த்தீங்கன்னா 50% அப்படிங்கிறது 75ங்கிறது நம்ம ரெகுலராக வச்சுக்கணும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இதை ரெண்டு விதமாக ஸ்ப்ளிட் பண்ணிக்கோங்க. பேப்பர் 1க்கு பார்த்தீங்கன்னா 50 கொஷின்னா 25 கொஷின் கண்டிப்பாக நீங்கள் எழுதியிருக்கணும். நான் 50%னே வச்சுருக்கேன், 40% வச்சுக்கல. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா மேஜர் எக்ஸாம், மேஜர் பேப்பர் பார்த்தீங்கன்னா 100 கொஷின்ஸ் இருக்கும். 100 கொஷினில் வந்து 50 கொஷின்ஸ் ஞாபகம் வச்சுங்க. இதில் ஒரு 50, அதில் ஒரு 25, 75, ஒரு கொஷினுக்கு 2 மார்க்கு, 75 × 2 150 மார்க்கு. இந்த கட் ஆஃப் அதை மைண்டில் வச்சுக்கோங்க. ஸோ இதுதான் வந்து ரெண்டு பேப்பர்லேயும் நீங்கள் ஆவரேஜாக எடுத்து அதை விட எவ்வளோ எடுத்துருக்கீங்கிறதான். இப்போ வந்து சில சப்ஜெக்ட்ஸ் வந்து ரொம்ப ஈஸியாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா இந்த கட் ஆஃப் வந்து ஒரு அரௌண்டு 150க்கு மேலே ஏறும். அதாவது 150ங்கிறது வந்து இப்போ நம்ம சொல்லியிருக்கிற ஒரு பார்டர் லெவல் ஆஃப் மார்க். இது வந்து ஒவ்வொரு சப்ஜெக்ட்ஸுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு மாறுறதுக்கு நிறையா வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி கேண்டிடேட் வந்து நீங்கள் ஓவராலாக மினிமம் மார்க் நீங்கள் டோட்டல் மார்க் எடுத்திருந்தீங்க மட்டும்தான் உங்களோட கட் ஆஃபில் எடுத்துக்குவாங்க அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கட் ஆஃப்ங்கிறது யூஜிசி குவாலிஃபிகேஷன் கேட்டீங்கன்னு பார்த்தீங்கன்னா மொதல் 7% ஆஃப் கேண்டிடேட்டு. இப்போ இதை தான் மென்ஷன் பண்ணி எப்பயும் சொல்லுவாங்க, 7% ஆஃப் கேண்டிடேட்டு தான் Respective subject. So அவங்க தான் வந்து எவ்வளோ எடுத்திருக்காங்கிறது. அது மாதிரி இதுதான் எலிஜிபிலிட்டி க்ரைட்டீரியா இருக்கான கண்டிஷன்ஸ் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ முதல்ல நம்ம சொன்னோம் மினிமம் கேட்டகரின்னு 50% தான் நம்ம கணக்கு வச்சுருக்கோம். அது வந்து 150 மார்க் அப்படின்னா 75 கொஷின்ஸ்னு வச்சுருக்கோம். ஸோ இதில் 40% அப்படின்னா 65 கொஷின் இல்லை 64 கொஷின்னு கணக்கு வச்சுக்கோங்க. 65 இன்ட்டு 2 அப்படின்னு பார்த்தீங்கன்னா 130 மார்க் வரும். சப்போஸ் கொஸ்டின் ரொம்ப டஃப்பாக இருந்துச்சுன்னா உங்களோட பேசிக் கட் ஆஃப்ங்கிறது 130 அப்படிங்கிறதுக்கு வர்றதுக்கு. இப்போ கேட்டகரி வைஸாக பிரிக்கிறது. இது லேட்டர் லாஸ்ட் டைம் வந்து இது கொஷின்ஸில் அந்த எக்ஸாமில் வந்து இந்த எக்ஸாம் பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸியாக கேட்ட ஒரு கொஷின் எக்ஸாமு. அதனால் பார்த்திங்கன்னா ஜென்ரல் கேட்டகரிக்கே பார்த்திங்கன்னா மினிமம் மேக்ஸிமம்னு ரெண்டு கேட்டகரியாக நீங்கள் பிரிக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்திங்கன்னா இந்த எக்ஸாம் வந்து ரொம்ப ஈஸியாக இருந்ததுனாலையும் மேக்ஸிமம் மார்க் அப்படின்னா இது வந்து அவங்க கால்குலேட் பண்ணுறதுன்னு பார்த்திங்கன்னா இது வந்துன்னு சொல்லிடுறேன். மொத்தம் இவங்களுக்கு வந்து கேட்டகரி வைஸில் பார்த்திங்கன்னா ஓப்பன் கோட்டா ஜென்ரலில் பார்த்திங்கன்னா 270 மார்க்கு 74 மார்க் அப்படின்னா இவங்க எடுத்த மொத்த மார்க்கில் இருக்கிற டோட்டல். அதே மாதிரி அதில் வந்து ஜென்ரலுக்கு வந்து லீஸ்ட்டில் உள்ள மார்க் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 196 அப்படின்னு போடுறாங்க. இதை டிவைடட் பை 2ன்னு போட்டிங்கன்னா 98. அதே மாதிரி ஸோ இது வந்து டிவைடட் பை 2ன்னு போட்டிங்கன்னா உங்களுக்கான டோட்டல் இதுக்கு கட் ஆஃப் கொண்டு வந்துடலாம். இப்போ ஜென்ரல் கேட்டகரிக்கு வந்து இவங்க வந்து 174லேருந்து 196னா இதுக்குள்ளே கேப்புன்னு பார்த்தீங்கன்னா வெரி வாஸ்ட். அப்போனா இதில் ஸ்கோர் பண்ணியிருக்கிறவங்க அதிகபட்சமாக ஸ்கோர் பண்ணியிருக்கவங்க பார்த்தீங்கன்னா 274 மார்க் எடுத்திருக்காங்கன்னா ஸோ அதுதான் அதுக்கு அந்த எக்ஸாமுக்கான, அதாவது ஒரு சப்ஜெக்ட்ஸுக்கான டோட்டல் மார்க்கில் 274 ஒருத்தர் எடுத்திருக்காங்கன்னா so that is the highest mark. So அந்த ஹையஸ்ட் மார்க் அங்கே வச்சு அங்கேருந்து 7% மென்ஷன் பண்ணி கேட்டகரி வைஸில் பிரிப்பாங்கன்னு அர்த்தம். ஸோ மினிமமாக ஓப்பன் கோட்டாளுக்கு வந்து 196ங்கிறது இவங்க கொடுத்துருக்கிறது. நான் ஜென்ரலாக பார்க்குறது என்னென்னா, நான் இங்கிலீஷ் மேஜருக்கு மெயினாக நான் சொல்லிடுறேன். ஸோ இங்கிலீஷ் மேஜரை பற்றி என்னை பொறுத்தளவு அவ்வளோ டிஃப்ரெண்ட்டு ரெஸ்பான்சஸ்ஸு அது மாதிரி நம்மளும் வந்து கிளாஸ் எடுத்துக்கிறத பொறுத்தளவு பற்றி பார்த்திங்கன்னா அதில் வந்து இது வரைக்கும் எடுத்துருக்கவங்க மார்க்கெல்லாம் செக் பண்ணி பார்த்தா அரௌண்டு ஓப்பன் கோட்டாக்குன்னு பார்த்திங்கன்னா 165லேருந்து 175 மார்க்கு. இந்த 65ங்கன்னு வராது, இது வந்து டிவைடட் பை 2ஆல் போட்டால் 166லேருந்து 176 மார்க்கு. இது சேஃப் சைடுன்னு வச்சுக்கோங்க. ஒன்று இதை விட 5% கூட போகுமே தவிர இது நிச்சயமாக குறையாது. ஏன்னா இது ஒரு ரேண்டமாக இது வந்து ஜென்ரல் கேட்டகரிக்கு வந்து இந்த ரேஷியோவில் நீங்கள் எடுத்துருக்கணும் அப்படிங்கிறது. ஸோ அப்போ அரௌண்ட் பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் வந்து ரொம்ப ஈஸின்னு சொல்லிட முடியாது, கஷ்டங்கிற மாடரேட் லெவல் தான். ஸோ எல்லாருமே வந்து ஒரு ஆவரேஜ் மார்க்கை வந்து எடுக்கிறதுக்கான சூழலை அங்கே கொடுத்துட்டாங்க. ஆனால் அதுக்கப்புறம் அந்த எக்ஸாமுக்கு வந்து மார்க் ஸ்கோர் பண்ணுறதுங்கிறது ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. ஸோ அப்போ ஜென்ரல் கேட்டகரிக்கு வந்து 166லேருந்து 176, சப்போஸ் 170லேருந்து 180ன்னு கூட நீங்கள் அதை வச்சுக்கலாம்.
ஸோ ஜென்ரல் கேட்டகரியை பொறுத்தளவு 170 to 180 அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா ஓபிசி. ஓபிசி பொறுத்தளவு பார்த்திங்கன்னா மினிமம் அண்டு மேக்ஸிமம் மார்க் அப்படின்னு ரெண்டும் கொடுத்துருக்காங்க. இது கூட வேரியேஷனை பாருங்களேன். ஆக்சுவலாக 186 206ங்கிற லெவலில், அப்போ இந்த 20% லெவலில் தான் இது வந்து வச்சுருக்காங்க. ஸோ இதே அளவுக்கு தான் நான் இதுலேயும் நான் மென்ஷன் பண்ணி வச்சுருக்கேன். ஓபிசிங்கிறது பார்த்திங்கன்னா பிசி, எம்பிசி, டிஎன்சி இந்த கேட்டகரிக்கு எல்லாருமே இந்த செக்டாருக்குள்ளே வருவாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா 156லேருந்து 166 அப்படிங்கிறத நான் மென்ஷன் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ நான் 10 மார்க் கேப்பில் தான் சொல்லியிருக்கேன். ஆனால் இவங்க போட்டிருக்கிறதெல்லாம் 20 மார்க் கேப்பில் இருக்குது. அதையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். அப்போ அரௌண்டு வந்து 156னா 50 கொஷின்னு, ஒரு 28 கொஷின்னு, 128 கொஷின் இல்லைன்னா 130 கொஷின்னு, இந்த மாதிரி ஸ்கோர் பண்ணால் மட்டும்தான் அவங்க வந்து ஓபிசி கேட்டகரிக்குள்ளே நீங்கள் இருக்கிற கட் ஆஃப்குள்ளே வர முடியும். ஸோ 130லேருந்து 140 கொஷின்ஸ்குள்ளே இருக்கிறவங்க வந்து இதில் சேஃப் சைட். அதாவது 130ல 140 மார்க்குக்குள்ளே இருக்கிறவங்க சேஃப் சைடு. அப்போ கொஷின்ஸ்னு பார்த்தீங்கன்னா அரௌண்ட் ஒரு 75 கொஷின்ஸ்குள்ளேயே அவங்களோடது நின்றுருக்கும். ஸோ மேலே இருக்கிற மார்க் வந்து டிவைடட் பை 2ங்கிறத மைண்டில் வச்சுக்கோங்க. அது மாதிரி மேலே இருக்கிற சொன்னதெல்லாம் பார்த்திங்கன்னா 65ங்கிறது 6ங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ எம்பிசி, பிசி, ஓபிசி கேட்டகரிக்குள்ளே அப்படின்னு பார்த்தீங்கன்னா 156லேருந்து 166 அப்படிங்கிறத மறக்காதீங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எஸ்சி, எஸ்டி. ஸோ இந்த கேட்டகரிக்குள்ளே பார்த்திங்கன்னா கரெக்டாக ஒரு 146லேருந்து 156. ஸோ இந்த இவங்களுக்குலாம் பார்த்திங்கன்னா 170லேருந்து 194, 24 மார்க் வேரியேஷன் வருது. நான் வந்து ஒரு 10 மார்க்லேருந்து 12 மார்க் இந்த ரேஞ்சிலேயே வச்சுருக்கேன். ஒரு 146லேருந்து 156 அப்படின்னா கொஷினை டிவைடட் பை போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து அரௌண்டு ஒரு 72, 74, 72 கொஷின்ஸ் வந்து மென்ஷன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அரௌண்டு இந்த கட் ஆஃபுங்கிறது அரௌண்டு இந்த லெவல் ஆஃப் இதில் தான் இருந்திருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ கேட்டகரி வைஸில் பார்த்தீங்கன்னா இப்போ மேலே இருக்கிற டாப்லேருந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரலில் ஆரம்பித்து அடுத்தது ஓபிசி, அதுக்கப்புறம் எஸ்சி, எஸ்டி, அதுக்கப்புறம் ஃபைனலாக பார்த்தீங்கன்னா பிசிவிசி அப்படின்னு சொல்லுவாங்க, physically challenge and visually challenge அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த கேட்டகரி பார்த்திங்கன்னா 184 அப்படிங்கிறத ஸ்கோர் வச்சுருக்காங்க. 196ங்கிறதையும் மென்ஷனில் வச்சுருக்காங்க. நான் இந்த கேட்டகரிக்கும் பார்த்திங்கன்னா 140, 150, இதுவும் அரௌண்டு 70லேருந்து 75 கொஷின்ஸ்குள்ளே தான் ரேராக இருக்குன்னு பார்த்துக்கலாம். ஸோ இது வந்து இங்கிலீஷ் கட் ஆஃபுங்கிறங்கிற மைண்ட் செட்டில் நான் வச்சுக்கிட்டு உங்களுக்கு இதை சொல்லிகிட்டு இருக்கேன். இதுவே மற்ற சப்ஜெக்ட்ஸ் ரொம்ப ஈஸியான சப்ஜெக்ட்ஸோ ஏதாவது ஒரு மென்ஷன் பண்ணியிருந்தேன்னா இதிலேருந்து 15லேருந்து 20 மார்க் நீங்கள் கூட்டி நீங்கள் ஆட் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் கேட்டகரைசேஷனை இது வரைக்கும் செக் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா இது வரைக்கும் இருக்கிற ரெஸ்பான்ஸ் ஷீட்டு, அதுக்கப்புறம் வந்து இங்கிலீஷை பொறுத்தளவு பார்த்திங்கன்னா ஒன்றும் பெருசாக சேஞ்ச் இல்லை. இப்போ மறுபடியும் கீயை வந்து நேற்று ரிவைஸ் பண்ணி வச்சுருந்தாங்க டிஆர்பி. இதுக்கான வந்து நீங்கள் அப்ஜெக்ஷன் ட்ராக்கர் கொடுக்கலாம் அப்படின்னு சொன்னப்போ பார்த்திங்கன்னா 27ஆம் தேதியிலேருந்து நீங்கள் கொடுக்கலான்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கு இன்னும் நாள் இருக்குது. ஸோ இந்த ஒரு டிஃப்ரென்சியேஷனுங்கிறது வந்து இதில் ஒரு ஆடிங் இன்ஃபர்மேஷனாக இருந்துச்சு. ஸோ அதனால் நீங்கள் இந்த கட் ஆஃப் பொறுத்தளவு ஒன்று ரொம்ப ஈஸியாக இருக்கிற சப்ஜெக்ட்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா இதை விட 20 மார்க் நீங்கள் ஆட் பண்ணி வச்சுருந்தாலே ஆக்சுவலாக அது மாதிரி தான் கட் ஆஃப் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஒரு எக்ஸாமை நடத்துகிறதுக்கு டிஆர்பியை பொறுத்தளவு பார்த்திங்கன்னா ஒரு எக்ஸாம் நடத்துகிறதுக்கு எவ்வளோ ஹடில்ஸ் அவங்க ஃபேஸ் பண்ணுறாங்கங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். கட் ஆஃபை வந்து கால்குலேட் பண்ணும்போதே பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து ரொம்ப ஹையஸ்ட் மார்க் யாராவது எடுத்திருந்தாங்கன்னா அதை வந்து கட் ஆஃப்குள்ளே கொண்டு வந்து அவங்களோட ஆவரேஜ் மார்க்கோட மென்ஷன் பண்ணும்போது தான் கட் ஆஃப் கொண்டு வர முடியும். அதே மாதிரி எல்லோரும் எழுதியிருந்தாங்கன்னா கட் ஆஃப் மேலே போகும், அதோட கம்மியாக இருந்தீங்கன்னா அதை விட கீழே வரும். ஸோ இதுதான் இந்த கட் ஆஃபான ரூல்ஸ். இப்போ நான் சொன்னது வந்து உங்களுக்கு ஆவரேஜாக ஒரு விஷயத்தில் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இது வந்து நெட் எக்ஸாமினேஷனுக்குள்ளே பழைய ப்ரீவியஸ் இயர் ரீசெண்டாக நடந்த நெட் எக்ஸாமில் இருக்கிற கட் ஆஃப் வந்து ஏற்கனவே நம்ம வீடியோ போட்டிருக்கோம். அதை இந்த வீடியோக்குள்ளே நான் லிங்க்கில் போட்டிருக்கேன், அதை டேரெக்டாக கிளிக் பண்ணி பாருங்கள். இப்போ நான் சொல்லியிருக்கேன் வந்து தமிழ்நாடு ஸ்டேட் லெவலில் இருக்கிற ஒரு செட் எக்ஸாமினேஷனில் ஒரு தடவை கேட்டகரைஸ் பண்ணி அவங்க ப்ரொவிஷனல் லிஸ்ட்டில் வந்து ஆக்சுவலாக இதுதான் அந்த லிஸ்ட்டுன்னு வச்சுருந்த கேட்டகரி வைஸில் உள்ளது தான் இப்போ நான் உங்களுக்கு வந்து நான் ஷோ பண்ணி காமிச்சிருக்கேன். இந்த இதில் மாதிரி கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதுக்கு காரணம்னா எக்ஸாம் வந்து ரொம்ப ஈஸியாக இல்லை. ஸோ மாடரேட் லெவலில் இருக்குது. ரொம்ப ஈஸின்னு சொல்ல முடியாது, ரொம்ப டஃப்னு சொல்ல முடியாங்கிற மாடரேட் லெவலுக்கு உள்ள கட் ஆஃப் நான் சொல்லியிருக்கேன். எஸ்பெஷலி என்னோடய பாயிண்ட் ஆஃப் வந்து இங்கிலீஷ் லாங்குவேஜுக்குள்ளது, இங்கிலீஷ் மேஜருக்கு உள்ளதுக்கானது நான் டேரெக்டாகவே நான் சொல்லியிருக்கேன். இது இல்லாமல் மற்ற மேஜருக்கெலாம் பார்த்திங்கன்னா இதுலேருந்து ஒரு 30 மார்க்கு கூட வரும், இல்லைன்னா 40 மார்க் கூட வருமே தவிர இந்த இதுலேருந்து நிச்சயமாக குறையிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா இதுக்கு கீழே குறைஞ்சின்னா அது வந்து ஒரு எக்ஸாமுக்குன்னு ஒரு ஆவரேஜ் எலிஜிபிலிட்டின்னு வச்சுருக்காங்க. அதை யாருமே கரெக்டாக அந்த ஃபார்முலாவை ஃபாலோ பண்ணி அதெல்லாம் வரலைன்னா டெஃபினட்டாக அந்த அவங்க எழுதின எல்லா எக்ஸாமையும் வந்து கேன்சல் பண்ணுறதுக்கான சூழல் அதிகமாக இருக்குது. அதனால தான் வந்து ஆவரேஜாக எல்லோரும் ஒரு பர்டிகுலர் சோர்ஸில் இருக்கிற மார்க் எடுக்கணும்னு வச்சுருப்பாங்க. ஆனால் அதுக்கு மேலே நீங்கள் எடுக்கணுன்னா நீங்கள் படித்தோ இல்லை உங்களோட ஹார்ட் ஒர்க் மூலமாக தான் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். பெல் பட்டனில் கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். இது CSP Education Hub. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் கொடுங்க. எதுக்கு நாங்கள் திருப்பி திருப்பி சொல்கிறோன்னா இது எஜுகேஷன் சேனலுங்கிறனால அதிக வியூஸ் கிடையாது. இது மாதிரி நீங்கள் சப்போர்ட் பண்ணுறதுனால தான் இது மாதிரி கால்குலேட்டிவாக நாங்கள் போடுற வீடியோ, இந்த கால்குலேஷன் போட்டு இதுக்கான கட் ஆஃபாக இருக்கட்டும், இதுக்கப்புறம் கிளாஸஸ்க்குள்ள வீடியோ அப்டேட்லாம் இருக்கட்டும், இது மாதிரி நாங்கள் ரெகுலராக காமிக்கலாம். Thank you so much for your support. இது மாதிரி நீங்கள் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you so much for வாட்சிங் this video. மறக்காமல் CSP Education Hub சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். பெல் பட்டன் கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் கொடுங்க.